Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை எங்கே எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், ஒரு பாக்ஸ், அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் ஒன்றுனா சொல்கிறேன். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய டே அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இதை கவனமாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். பேருந்துகள்லாம் வந்து நின்று செல்லக்கூடிய ஒரு இடம். அதாவது பேருந்துகள் ஏதாவது பழுதா போச்சு அப்படின்னா இங்கே வந்து சரி செய்து கொண்டு போகக்கூடிய இடம். தமிழில் வந்து பணிமனை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே போல் ஒரு இடத்திற்கு ஒரு இடத்தின் பெயர்னு கூட இதை சொல்லலாம். 3 எழுத்துச்சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.